இந்த மத்தியில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களிடம் நான் கேட்பது, இந்த நாம் தமிழர் கட்சி தினம்தோறும் இந்திய இறையாண்மைக்கு எதிராக இந்த பகலாம் காஷ்மீர் தாக்குதல்ல கூட என்ன சொல்றாங்க, இந்தியா பாகிஸ்தானா வரிஞ்சு கட்டிட்டு சண்டைக்கு போகுது, இதே இது சைனானா போகுமா அப்படின்னு ரொம்ப கேவலமா இந்திய இராணுவத்தை பேசுறாங்க. இதை நீங்க ஏத்துக்கிறீங்களா? முதல்ல நீங்க சொல்லுங்க. மானுடத்துக்கே எதிரான கட்சி பாஜகன்னு சொல்லியும் நீங்க அவங்க கூட கூட்டணி சேர்றதுக்கு தொடர்ந்து முயற்சி செய்யறது சரியான்றதையும் நீங்க சொல்லுங்க. அது மட்டும் கிடையாது, இந்த கட்சி ஒவ்வொரு இடத்துலையும், குறிப்பா சென்னையில நடந்த ஏர் ஷோ, அந்த விமானப்படை சாகசத்துல கூட இதெல்லாம் என்ன இந்திய விமானமா, ரஃபேல் என்ன இந்திய விமானமா, வாடகைக்கு வாங்கிட்டு வந்து ஓட்டிட்டு இருக்காங்க அப்படின்னு பேசுறதாகட்டும், ஒட்டு மொத்தமா இந்திய தேசத்துக்கு எதிராக தொடர்ந்து பேசி வரவங்க கூட நீங்க ஏன் கூட்டணி வைக்கணும்னு இவ்வளவு தூரம் இறங்கி போய் கெஞ்சணும் அப்படின்றதான் எங்களுடைய கேள்வி. அவங்கள தயவு கூர்ந்து தனியா விடப்பட்டு யாருமே கூட்டணி இல்லாம அவங்கள செய்யறது தான் இது ஒரு நல்ல தீர்வா இருக்கும். நிச்சயமா மக்கள் புறக்கணிப்பாங்க, கூட்டணி சேரக்கூடிய கட்சியும் புறக்கணிப்பாங்க. இதுவே நான் பாஜக கட்சியினரிடம் நான் சொல்லும் அறிவுரை, பணிவான வேண்டுகோள், எப்படி வேணா வச்சுக்கோங்க.